என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான money saving amount எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தங்க நகை எடுக்கும்போது சீட்டு போட்டு வாங்கலாமா, இல்லை கையில் நம்ம பணமாகவே சேர்த்து வச்சு நம்ம கடைசியில் நகை வாங்கலாமா இப்படின்ற ரெண்டு கான்செப்டோட இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கான சொல்யூஷனாகவும் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு இருக்க போகுது. வாங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் ரீட் பண்ணுறேன். நான் கோல்டு சீட்டு வந்து போட்டிருக்கிறேன் சிஸ்டர். ஏப்ரல் மாதத்தில் என்னோட சீட்டு வந்து முடியுது. எனக்கு தங்கமாக நான் 31 கிராம் வந்து சேர்த்து வச்சுருக்கிறேன். அது போக நான் கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஒவ்வொரு மாதமும் அதான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து 1,80,000 கிட்ட சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த பணத்தை நகை எடுக்கும்போது நான் அப்படியே சேர்த்து நகையாக எடுத்துடலாமா, இல்லை இந்த பணத்தை எப்படி நான் வந்து முதலீடு பண்ணலாம் இப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு கொஷினுமேவும் கேட்டிருக்கிறாங்க. எதுக்காக நான் எனக்கு இந்த டவுட் வந்துச்சு அப்படின்னா, இப்போ கோல்டு ரேட் வந்து ரொம்ப அதிகம். நான் ரெடி கேஷாக கொடுத்து நகை வாங்கினேன் அப்படின்னா விஏக்காக மட்டும் அப்ராக்சிமேட்டாக 30,000 கொடுக்க வேண்டியது இருக்கும். இதுக்காக தான் சிஸ்டர் நம்ம சேர்க்குற பணத்தை நம்ம வீணாக்கக்கூடாது அப்படின்னு நிறைய இடத்துல நான் வந்து சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதே காரணத்தோட தான் இவங்க இந்த கொஷினை வந்து இங்கே கேட்டிருக்காங்க. நம்மளோட சேனலில் கோல்டு சீட்டு சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். இவங்க தங்கமயிலோட சூப்பர் கோல்டு saving ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த saving ஸ்கீமை பற்றின டீட்டெயில்ஸும் இந்த இடத்துல நான் கொடுத்துட்றேன். இல்லை இவங்களோட தேவை என்ன அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் இவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, அதையுமே பார்க்கலாம். அதுக்கான ஒரு சொல்யூஷனான ஒரு 5 இயர்ஸ் பிளானையுமேவும் நான் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறேன். இந்த பிளான் வந்து ஒரே ஸ்கீம் கிடையாது, ஒரே பணத்துக்கு 2 ஸ்கீம் வந்து நம்ம போடுற மாதிரி. அப்படி என்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் gurusamyponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் எப்போவுமே மறக்காதீங்க. இவங்க ஆல்ரெடி வந்து கோல்டு சீட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன பிளான் அப்படின்னா தங்கமயிலோட சூப்பர் ப்ளஸ் பிளானில் தான் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீமை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா ஆல்ரெடி நான் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தங்கமயிலோட டிஜிட் கோல்டு ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக டவுன்லோட் பண்ணி அந்த ஆப் மூலமாகவேவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தங்கமயிலில் மொத்தம் 4 விதமான ஸ்கீம் வந்து இருக்குது. இவங்க ஜாயின் பண்ணியிருக்கிறது சூப்பர் ப்ளஸ். இந்த ஸ்கீம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் 100% VA free கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு 75% வந்து VA கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனமாக நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா, நம்ம கோல்டு சீட் போடும்போது நம்ம ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டுறோம் இல்லையா, அந்த பணத்தை தங்கத்தில் வர வைக்கிறாங்களா இல்லை பணமாக வர வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. எப்போவுமேவும் கோல்டு சீட் போட்டீங்க அப்படின்னா தங்கத்தில் வர வைக்கிற அந்த ஸ்கீமில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். எதுக்காக வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலை ஏறி இறங்கி இந்த மாதிரி வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நீங்கள் தங்கத்தில் வர வச்சீங்க அப்படின்னா தான் நீங்கள் கட்டுற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு உங்களோட தங்கம் வந்து உங்களுக்காக அலாக்கேட் ஆகும். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து பணத்தில் வர வைக்கிற அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பணம் பணமாகவே இருக்கும். 11 மாதத்தோட முடிவில் நீங்கள் எவ்வளோ பணம் சேர்த்துருக்கிறீங்களோ, இப்போ 5000 ரூபா சேர்த்துருந்தீங்க அப்படின்னா 11 மாதத்தில் நீங்கள் 55,000 ரூபா சேர்த்துருப்பீங்க. அந்த 55,000க்கு 11 மாதத்தோட முடிவில் கோல்டு ரேட்டு என்ன இருக்கோ அந்த ரேட்டுக்கு தான் உங்களால் தங்கம் வாங்க முடியும். அப்போது எது உங்களுக்கு லாபமாக இருக்கும்? இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப யோசிச்சு தான் சீட் வந்து போடணும். எல்லா கடையிலையுமேவும் தங்கத்தில் வர வைக்கிற ஸ்கீமும் இருக்குது, பணத்தில் வர வைக்கிற ஸ்கீமும் இருக்குது. நம்ம எதை செலக்ட் பண்ண போகிறோம், நம்ம எப்படி புத்திசாலித்தனமாக யோசிக்க போகிறோம் அப்படின்றதுல தான் இங்கே விஷயமே இருக்குது. கோல்டு சீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையிலையுமேவும் 330 நாள் தான் அதுக்கான டைம் பீரியட் வந்து கொடுத்துருக்குறாங்க. கோல்டு சீட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மினிமம் அமௌண்ட் அப்படின்னு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஸ்டினுமே வரும். எல்லா கடையிலையுமேவும் 1000 ரூபாய் அப்படின்றது ஒரு மினிமம் அமௌண்ட்டாக வச்சுருக்குறாங்க. மாதம் மாதம் தான் என்னால் பணம் சேர்க்க முடியுமா? என் கையில் எப்பப்பெல்லாம் பணம் இருக்கோ அப்போல்லாம் ஒரு 100, 200, 300 இப்படின்னு சொல்லி சின்ன சின்னதாக என்னால் தங்கம் சேர்க்க முடியாதா இப்படின்னு கேட்குறவங்களா நீங்கள்? உங்களுக்காகவும் தங்கமயிலில் வந்து டிஜிட் கோல்டு saving ஸ்கீம் இப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. நம்ம கையில் எப்பப்பெல்லாம் 100, 200, 300 அப்படின்னு சொல்லி மிச்சமாகுதோ அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி உண்டியலில் சேமிப்போம், அதே மாதிரியேவும் இந்த ஆப் மூலமாக நம்மளால் சேர்க்க முடியும். எப்பப்பெல்லாம் நம்ம வந்து அமௌண்ட் போடுறோமோ அப்போ எல்லாமேவும் நம்மளுக்கான கோல்டை நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். இந்த ஸ்கீமுக்குமான டைம் பீரியடும் 330 நாள் தான். சின்னதாக போனஸுமே கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமில் எப்படி வந்து நம்மளுக்கு போனஸ் கோல்டு கிடைக்கு அப்படின்னு இந்த ஸ்கீமை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்கீமை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து A to Z அந்த வீடியோவில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும், கோல்டு சீட் போட்டு வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து தங்கத்தை எந்த அளவு பெஸ்ட்டாக வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா இந்த சிஸ்டர் பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். இவங்க வந்து எந்த மாதிரியான savings வந்து இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமா பணமாக சேர்க்கறதுக்கான ஆப்ஷனை பற்றி நம்ம வந்து பேசலாம். இவங்களோட சேவிங்ஸாக என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்எஸ்ஐ வந்து போட்டிருக்கிறாங்க, 2000 ரூபாய் வந்து மாதம் மாதம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சீட்டு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, மாதம் 3000 ரூபாய். லலிதாவில் ஒரு 1000 ரூபாய்க்கு சீட் போட்டிருக்கிறாங்க. தங்கமயிலில் 16,000 ரூபாய்க்கு வந்து கோல்டு சீட் போட்டிருக்கிறாங்க.
கேஷாக பேலன்ஸ் வந்து ஒரு 4000 ரூபா வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டோட்டலாக 26,000 ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு சேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கொஷினுமே வரும் இல்லையா, இவங்களோட இன்கம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி. இவங்களோட இன்கம் வந்து 45,000 ரூபா. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். மினிமம் நம்ம வந்து ஒரு 20,000 போதும் நம்மளோட ஃபேமிலிக்கான டோட்டல் செலவுகளையுமேவும் நம்ம பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி. அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து இவங்களோட பட்ஜெட்டை போட்டு ப்ராப்பராக அவங்களுக்கான savings வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட savings மட்டும் 26,000 ரூபா. savings இருந்தால் தானே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுபடி வந்து இவங்க சேவிங்ஸாக 26,000 ரூபா வந்து பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கடன் இல்லாததுனால இவங்களால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுது. கடன் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த 26,000 ரூபாயை அப்படியே உங்களோட கடனுக்காக நீங்கள் க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படின்னா தான் கடனுக்கான வட்டி வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்கணும். அப்போ தான் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுமேவும் நம்மளுக்கு கொலாப்ஸ் ஆகாமல் ஒவ்வொரு மாதமுமேவும் கரெக்டாக நம்ம பிளான் பண்ணபடி வந்து நடந்துகிட்டே இருக்கும். இவங்களோட தேவை என்ன அப்படின்னு நான் வந்து இவங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அதையுமே இவங்க வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ஒரு பிளாட் வாங்கணும், அதுக்காக தான் சிஸ்டர் இப்போ இருந்து நான் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இவங்க எந்த மெத்தடை அதுக்காக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா நகை வாங்கி சேர்க்கறது. இந்த நகையை வந்து நம்ம ஃப்யூச்சரில் ஒன்று சேல் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அடகு வச்சு அதுக்கான பணத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி அந்த பிளாட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். அப்போது இவங்களோட ரொம்ப நீடட் இப்போ வந்து இவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா, 1,80,000 இருக்குது, இந்த பணத்தை வந்து நான் சேர்த்து நகை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. இவங்களோட தேவை நகை அப்படின்றது கிடையாது, பிளாட் வாங்க போகிறாங்க. அப்படி பிளாட் வாங்கும்போது நம்ம வந்து நகைக்காக செய்கூலி சேதாரத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்து அப்படி அவசியமாக நம்ம நகை வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு இம்பார்ட்டனுமே கிடையாது. இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா கோல்டு காயினாக வாங்கி வைக்கலாம். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கோல்டு காயினை பொறுத்த வரைக்கும் விஏ வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. விஏ கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது நீங்கள் ஜுவல்லரி அப்படின்னு போகும்போது 20-25% வரைக்கும் நம்ம விஏக்காக கொடுக்க வேண்டியது இருக்கும். 2% எங்கே இருக்குது, 25% எங்கே இருக்குது? இந்த கம்பேரிசனுமேவும் எப்போவுமே யோசிங்க. நம்மளுக்கு என்ன தேவை, கண்டிப்பாக நகை தான் வேணும்னா நம்ம வாங்கி தான் ஆகணும், அதுக்கு ஆப்ஷனே கிடையவே கிடையாது. எங்கே கம்மியாக கிடைக்கு அப்படின்னு சொல்லி 2-3 கடை வந்து ஏறி இறங்கி நம்ம வந்து அந்த நகையை வந்து செலக்ட் பண்ணலாம். லாஸ்ட்டாக கூட நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். என்னோடய தாலி செயின் வாங்குகிற டயத்தில் வந்து நான் வந்து 4-5 கடை வந்து ஏறி இறங்கி அதுக்கப்புறமா தான் நான் வந்து அந்த ஜுவல்லவே செலக்ட் பண்ணேன். அதுக்கு காரணம் விஏ எங்கே கம்மியாக கிடைக்கு அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான். ஆனால் என்னோடய தேவை என்ன, நான் கண்டிப்பாக செயின் வாங்கி ஆகணும், அதனால நான் வந்து வாங்க தான் செஞ்சேன். அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸுமேவும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். எந்த அமௌண்ட்டுக்கு நான் வந்து வாங்கினேன், எவ்வளோ சவரன் இருந்துச்சு, எப்படி வந்து விஏ வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் அந்த வீடியோவில் இருக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை தான் நான் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல வந்து சொல்கிறது. இப்போ புதுசாக நம்மளோட சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு விஷயமும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றையுமே சின்னதாக தான் இருக்கும் அந்த விஷயம். ஆனால் அதனால வந்து நம்மளுக்கு ஒரு 5000 6000 நம்மளுக்கு மிச்சமாகுது அப்படின்னா அந்த இதுக்கு நம்ம 1 கிராம் காயின் வாங்க முடியும் தானே. அது ஃப்யூச்சரில் ஒரு 2000 அதிகமாச்சு அப்படின்னா அப்போது எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம இங்கே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே நீங்கள் யோசிச்சு பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட பணத்தை எங்கேயுமேவும் நம்ம இழக்க மாட்டோம். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், கோல்டு சீட் போட்டு நம்ம நகை வாங்குறதுக்கும் கேஷாக கொடுத்து பணம் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு மாதம் மாதம் வந்து பணம் மிச்சமாகுது, அது வந்து நான் தங்கத்தை தான் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஜுவல்லரி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீட் போட்டு வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நான் காயின் வாங்குறதுக்காக தான் நான் வந்து பணம் சேர்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டு வாங்கலாம். அதுவும் ஓகே தான். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, விஏ வந்து அதுலேயுமேவும் நம்மளுக்கு 75% அப்படின்னா இப்போது நம்ம பெரிய அமௌண்ட்டில் ஜுவல் வாங்கும்போது நம்மளுக்கு பெருசாக வந்து லாபம் கிடைக்கும். சின்ன சின்னதாகவும் நீங்கள் நகை வாங்கணும், காயின் வாங்கணும், அதுக்காக நான் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு நான் வந்து சீட்டை வந்து போட்டுட்டு கடைசியில் வந்து நான் காயின் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து எப்போ ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, உங்களால் மாதம் மாதம் போய் காயின் வாங்க முடியாது, என்னால் வருஷத்துக்கு ஒருக்க தான் போய் காயின் வாங்க முடியும், நான் வந்து வீட்டில் இருந்தேவோ அவங்களோட ஸ்கீம் மூலமாக நான் வந்து சீட்டை வந்து போட்டுக்கிறேன், இல்லாட்டி என்னோடய கையில் இருக்கிற பணம் வந்து செலவாயிரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எதுக்காக ஒவ்வொரு மாதம் இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்க போய் நீங்கள் காயின் வாங்குங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசனையும் நான் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு 1/2 கிராம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க போகும்போது அதை விட ஒரு 100 மில்லிகிராம் 200 மில்லிகிராம் வந்து கூட வாங்குறதுக்காக பணம் சேர்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. போன மாதம் நம்ம இவ்வளோ வாங்கினோம், இந்த மாதம் நம்மளால் வாங்க முடிகிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு சேர்க்கறதுக்கான ஆசை வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட இலக்கு என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க.
இவங்க கையில் பணமாக வச்சுருக்கிறாங்க இல்லையா, இந்த பணத்தை எந்த ஸ்கீமில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஸ்கீமை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போது ஷார்ட்டாக மட்டும் ஷேர் பண்ணுறேன். இவங்க கையில் இப்போது 1,80,000 ரூபா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்து 2 லட்சமாக வந்து போஸ்ட் ஆஃபீஸோட மந்த்லி இன்கம் ஸ்கீம், இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் வந்து 5 இயர்ஸ்.
எதுக்காக இந்த ஸ்கீமை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமுமேவும் இந்த ஸ்கீமில் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இப்படி இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை வந்து நம்ம ஆர்டியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இதை தான் நான் வந்து ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு பணத்துக்கு ரெண்டு விதமான ஸ்கீம் அப்படின்னு சொல்லி, இந்த ரெண்டு விதமான ஸ்கீம்லையும் ஒரு பேஸ் அமௌண்ட்டை எடுத்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கு அப்படின்ற மாதிரியான கால்குலேஷனும் இந்த ஃபுல் வீடியோவோட லிங்க்கில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மந்த்லி இன்கம் ஸ்கீம், இந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட் பர்சன்ட் எவ்வளோன்னு தெரியுமா? 7.4% வந்து கொடுக்குறாங்க. இருக்கிறதுலையேவும் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்குது எஸ்எஸ்ஒய்க்கு அடுத்தபடியாக. இவங்களுக்கு நீடட் என்ன, 5 வருஷம் கழித்து தான் நான் வந்து பிளாட் வாங்குறதுக்காக எனக்கு பணம் தேவை அப்படின்னு சொன்னதுனால இந்த ஸ்கீம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால இதையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டுமேவும் வேஸ்ட் ஆகாமல் ஒரு ஆர்டியும் நம்ம போட போகிறோம். அப்போது நம்ம சேர்க்குற பணம் எப்போவுமேவும் மல்டிப்ளை ஆகிக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எந்தெந்த ஸ்கீம்லலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம சேர்க்குற பணம் வந்து மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் சேர்த்து முதலீடு பண்ண ஆரம்பிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.